இயேசுவை சிலுவையில் அறையும் பொழுது இந்த இடம், இப்போ நம்ம நின்றுருக்கோம் இல்லையா, அந்த கோல்கோத்தா, அந்த இடம் எங்கே இருக்குதுன்னு. ஏய் Marlene, Uh, retake, please. I'm sorry. Did you take all those scenes? No.
No.
<laughs> Raju, yes. So the question is where Christ was crucified. எங்கே வந்து கடவுளை சிலுவையில் அறைந்தார்கள் என்பதுதான் நம்முடைய கேள்வி. நம்ம பைபிளில் படிக்கிறது என்னன்னா, எப்பவுமே ஒரு ஒரு சின்ன ஐதீகம் உண்டு பைபிளுக்குள்ள. அது என்ன புதைச்சி வச்சிருக்காங்கன்னா, யாரையும் வந்து சிட்டிக்குள்ள சாகடிக்க மாட்டாங்க, நகரத்துக்குள்ள யாரையும் வந்து புதைக்க கூடாது, யாரையும் வந்து கொல்லக்கூடாது. இதுதான் ரோமர்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய வழக்கமே அதுதான் இருந்துச்சு. சரிங்களா? ம் புரியுதுங்களா? இப்போ இந்த இடம், நம்ம தங்கியிருக்கிற இடம், இப்போ நிற்கிற இடம், உண்மையிலேயே இது வந்து ஜெருசலேம் நகரத்துக்கு உள்ளே இருந்துச்சா வெளியே இருந்துச்சான்னு தான் கேள்வி. சரிங்களா? இப்போ இந்த இடத்த பார்க்கும்பொழுது பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குகைகள் இருக்குது. அங்கே உடல்களை வைத்த இடங்கள்லாம் படிவங்கள்லாம் இருக்குது. நான் காட்டுவேன், அங்கே வந்தீங்கன்னா காட்டுறேன் நான்.
ஓகே.
ஸோ அப்படின்ற பட்சத்தில் இந்த இருக்கிற இடம், நம்ம நிற்கிற இடம் எங்கே இருந்துச்சு பார்த்தீங்கன்னா, வால், அதாவது மதில் சுவருக்கு வெளியில் இருந்துச்சு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மதில் சுவர் பார்த்தீங்களா, அது ஆயிரத்தி ஐநூறுகளுக்கு பின்பு கட்டப்பட்ட மதில் சுவர்கள்.
ஆமா.
சுலைமான் the great அவர் தான் கட்டினார். புரியுதுங்களா? இப்போ ஜாஃபா கேட் வந்திருப்பீங்க நீங்கள். ஜாஃபா கேட்டை நீங்கள் உள்ளே வந்தவொடனே ரெண்டு கல்லறைகள் இருக்கும். அந்த ரெண்டு கல்லறைகள் யாரோட கல்லறைனா, இந்த புதிய மதில் சுவர்களை எழுப்பிய ரெண்டு பேர்.
ம்.
அவங்க எழுப்பி எல்லாம் முடித்த பிறகு இவங்கள மாதிரி யாரும் இந்த மதில் சுவர்களை கட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் மரணம் பண்ணிடுறாங்க.
ம்.
அங்கே அடக்கம், மரணம் பண்ணி அவங்கள அங்கே அடக்கம் பண்ணுறாங்க.
இல்ல, கொலை பண்ணாங்களா மரணம் பண்ணாங்களா?
ஓகே, அதான் மரணம் I don't want to say இந்த வீடியோ கொலை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே, சரி, அங்கே சாகரித்து அவங்களுக்கு. ஏன்னா இப்போது தாஜ்மஹால் இருக்கின்ற பெரிய பில்டிங் கூட பார்த்தீங்கன்னா அவங்க அதெல்லாம் கட்டிட்ட பிறகு அவங்க விரலெல்லாம் வெட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா அதை மாதிரி யாரும் வந்து செய்யக்கூடாதுன்றதுக்காக. ஸோ அதே போல் இப்போ நம்ம ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள், இயேசு இறந்த ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பின்பாக கட்டிய ஒரு மதில் சுவர் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்த இடம் வழக்கத்திற்கு உட்பட்டு வெளியில இருக்குது, அதாவது சுவருக்கு வெளியில இருக்காது. அக்ரிப்பா த தேர்ட்னு சொல்லுவாங்க. அதாவது ஏரோது மன்னன் இருந்தா இல்லையா, அவனுடைய புதல்வர்கள் இருந்தாங்கல்ல, இந்த மூன்றாவது புதல்வர் காலத்தில் பார்க்கும்பொழுது ஏரோது மன்னன் எப்போ இருந்தான்?
ம்.
இயேசு குழந்தையா இருக்கும்போது.
இயேசு கிறிஸ்து குழந்தையா இருக்கும்போது. ஆமா.
அவருடைய சன், அவருடைய சன் மூன்றாவது, அதாவது ரெண்டாவது சன் தான் இப்போ, அதாவது பேரன்னு சொல்லலாம், அவர் தான் இந்த அந்த வால் கட்டுறாரு. அந்த வால் ஜியோகிராஃபிக்கலாகவும் ஆர்கியலாஜிக்கலாகவும் பார்க்கும்பொழுது, தொல்பொருளியல் பார்க்கும்பொழுது இந்த இடம் வெளியே இருக்கு.
சரியா.
ஆக ரோமர்களின் கூற்றுப்படி நகரத்துக்குள் யாரையும் அவர்கள் சிலுவையில் அறைவதில்லை, பிறகு யாரையும் உள்ளே புதைப்பதும் இல்லை.
ம்.
புரியுதுங்களா? இந்த பக்கத்தில் இருந்து வரும். ரெண்டாவது, நீங்கள் அந்த ஒரு கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா ஒரு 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 ப்ரோஷர் ஒன்று கொடுப்பாங்க, ஒரு சின்ன ஒரு பேப்பர் படிவம் ஒன்று கொடுப்பாங்க. அந்த படிவம் வந்து அவங்க வந்து நம்மளை ரொம்ப கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் ஹிஸ்ட்ரிக்கும் ஜியோகிராஃபிக்கும் ஆர்கியாலஜிக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது.
ம்.
நாலஞ்சு வார்த்தைக்கு பைபிள்லேருந்து எடுத்து போட்டுட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஆனால் கடைசி வார்த்தை அவங்க என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், காண்பதை விட, அதாவது கண்ணால் காண்பதை விட நீங்கள்
காண்பது
கண்டு கண்.
விசுவாசத்தால் நம்புவதே மேல்னு சொல்லிட்டு அதை மட்டும் பின்னாடி போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஆர்கியலாஜிக்கல் எவிடன்சஸ் இல்லை.
ம்.
இங்கே ஏகப்பட்ட ஆர்கியலாஜிக்கல் எவிடன்ஸ், தொல்பொருளியெல்லாம் நம்ம வந்து நிரூபிக்கப்படக்கூடிய அனைத்து விஷயங்களும் இந்த இடத்துல தான் இருக்குது.
ம்.
உங்களுக்கு கல்லறையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இத்தனை இத்தனை கோயில்கள், அதாவது ஒரு ஒரு கத்தோலிக்க கோயில் மட்டும் இங்கே இருந்துச்சுன்னா மற்ற யாரும் இல்லைன்னா அது வேறு விஷயம். நீங்கள் பாருங்கள், அர்மேனியன்ஸ், இது வந்து அர்மேனியர் காலனி. அர்மேனியர்கள் யாரும் சொல்கிறேன் உங்களுக்கு, Greek Orthodox, Coptic Orthodox, Syrian Orthodox, கத்தோலிக்கர்கள். So இத்தனை திருச்சபைகளும் சேர்ந்து இங்கே ஒன்றாக ஐக்கியமாக கூடிய இடம் தான் இந்த இயேசுவின் கல்லறை, இயேசு மரிக்கப்பட்ட இடம், ஹோலி செப்புல்கர் என்று கூறுவார்கள், சாந்தோ செப்போல்கர். ஓகே, ஸோ நீங்கள் இருக்கிற இடம் வந்து கோல்கோத்தா மலைக்கு பக்கவாட்டில் இருக்குது. கோல்கோத்தா மலைங்கிறது தான் இது நேராக இருக்குங்க. இப்போ நம்ம கீழே போனோம்னா எங்கே சாந்தா எலனா, எங்கே அவங்க உண்மையாகவே இயேசுனுடைய சிலுவையை கண்டறிந்தார்கள்னு சொல்லிட்டு இந்த ஒரு இடம் இருக்குது. நம்ம போகலாம் போகலாம் போகலாம். இந்த இடத்த பற்றி கொஞ்சம் சொல்லிடுறேன் நான். இப்போ இந்த இடம் வந்து ஹோலி செப்புல்கர் அந்த தளத்துலேருந்து ஒரு எட்டு மீட்டர் கீழ்த்தளத்தில் இருக்குது இப்போ நம்ம நிற்கிற இடம்.
ம்.
அப்படின்னா நம்மளுக்கு கீழே இருக்க இன்னொரு ஒரு எட்டு மீட்டர் இன்னும் இருக்குது. அது இடம் எங்கே போகுது, எங்கெங்கெல்லாம் அந்த டனல்ஸ் வெட்டியிருந்தாங்க அந்த காலத்தில்,
ம்.
குகைகள் இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இருக்கிற இந்த இடங்கள்ல பாருங்கள், எங்கே குகை இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். எந்த இடத்துல குகை இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்து சொல்லுங்கள். ஆ எஸ், இந்த இடத்துல ஒரு குகை இருக்குது. ஸோ நான் வந்து பிரதராக இருக்கும் போது இங்கே வந்திருக்கிறேன். நம்ம எனக்கு இங்கே இடம்லாம் காட்டுவாங்க, எங்களுக்கு பர்மிஷன் இருக்குது உள்ளே போகிறதுக்கு, ஓகேங்களா? அங்கே உள்ளே போகும்போது தண்ணீரை அங்கே வைத்திருக்காங்க உள்ள. இப்போ எல்லா இடத்துக்கும் தண்ணீர் வேணும் இல்லையா? அந்த தண்ணீரை வந்து இங்கே சேமித்து வச்சிருக்கிறதா நம்ம பார்க்கிறோம். அதாவது ஹோலி செப்புல்கர் கீழே தண்ணீர் தண்ணீர் இருந்ததாக நம்ம படிக்கிறோம். அதாவது நம்ம வரலாறு படிக்கிறோம், ஜாகிரபி, சரிங்களா? சரி, அர்மேனியன்ஸ் அப்படி சொல்லும் போது இங்கே பாருங்கள், ஒரு ஃபாதர் இருக்கார், அர்மேனியன் ஃபாதர். ஓகே, இவங்க யார்? அதாவது நம்ம நம்ம ஊரில் வந்து இந்துக்கள் அதிகமாக இருக்கிறாங்க இல்லையா? ம் இப்போது ஒரு ராஜா, அந்த ராஜா எந்த எந்த மதத்தை சேர்ந்தவரோ அந்த மதத்தை தான் மக்களும் சேர்ந்தவங்களா இருப்பாங்க, கரெக்டா?
ம். ம்.
இப்போ முதல் முதல்ல கிறிஸ்துவ மதம் என்று வரும்போது ராஜா, கிறிஸ்துவ ராஜா என்று சொல்லும்போது யார் அந்த ராஜா பார்ப்போம்னா அர்மேனியர்கள் தான் முதல் முதல்ல அவங்கள வந்து அவங்களுடைய சரி, இது நம்ம நேர் கீழாக இருக்கின்றோம். மேலே கொல்கோத்தா இருக்கின்றது. மேலே பாருங்க, மூன்று ஓட்டைகள் இருக்கு இல்லையா? அந்த ஓட்டைகள் வழியாக தான் இது கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த ஓ- அந்த மூன்று ஓட்டைகள் எதை எதை நமக்கு காட்டுகிறதுனா, அதன் வழியாக இயேசு சிலுவையில் அறைந்த பின்பு, இயேசுவை கொண்டு அவருடைய கல்லறையில் சேர்த்த பின்பு ரோமர்கள் என்ன செய்வாங்கன்னா, அதை அந்த அந்த சிலுவையை எடுத்து உள்ளே போடுவாங்க. ஒரு இது ஒரு டஞ்சன் மாதிரி ஒரு இடம், ஓகே, ஒரு ஒரு கராஜ் மாதிரியான ஒரு இடம், சும்மா தூக்கி போடுறது. சாந்தா எலனா அம்மா, நான்காவது நூற்றாண்டுல சாந்தா எலனா யாரு? கான்ஸ்டன்டைன் எம்பரருடைய அம்மா. இந்த கான்ஸ்டன்டைனோட எம்பரர் என்ன பண்றாருன்னா, ஏறக்குறைய முன்னூற்றி பதினெட்டு, பத்தொம்போது, முன்னூற்றி இருபது காலங்களில் அவருக்கு ஒரு பெரிய போர் ஏற்படுகின்றது. அப்போ என்ன பண்றாருன்னா, அந்த போரை அவரை மேற்கொள்ள முடியாம அவர் தவிக்கின்ற நேரத்துல இரவுல வந்து ஆண்டவர் அவருடைய கனவுல வந்து சொல்றாரு, எல்லா போர் கருவிகளிலும் நீர் சிலுவையை செய்வீரானால் கண்டிப்பாக வெற்றி உனதே என்று சொல்லும்பொழுது, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது போருக்கு. அவர் எல்லாரும் எல்லாருடைய படைக்கருவிகளிலும், வாள், ஈட்டி, எல்லா படைக்கருவிகளிலும் சிலுவையை வரைந்ததாக சரித்திரம் நமக்கு சொல்லுது. ஆக அப்படி செய்யும் பொழுது அடுத்த ரெண்டு நாள் கழித்து ஒரு ஒரு பலவீனமான படைபலம் கொண்ட ஒரு எம்பரர் வந்து, ஒரு ராஜா வந்து பலம் கொண்ட ஒரு பெரிய ராஜாவை வெற்றி கொள்கின்றார். எதனால்? இயேசு கிறிஸ்துவின் அந்த சிலுவையின் அ- அ- சிலுவையின் அடையாளமாக. அந்த சிலுவையை எப்படியாவது பார்க்கணும் இல்லையா? நம்ம கனவுல வந்துச்சு, அந்த சிலுவையை நம்ம எப்படியாவது பார்த்தே தீரணும்னு சொல்லிட்டு அந்த ராஜாவுடைய அம்மா, இப்போ ராஜா ராணியும் கேள்விப்பட்டிருக்கேன் இல்லையா? ராஜாவும் ராணியும் வந்து இப்போ யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக தான் இருப்பாங்க நம்ம ஊரில். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா தாயும் மகனுமாக தான் இருப்பாங்க. ம்? ஆக இந்த ராணி வந்து அந்த ஊர்லேருந்து வர்றாங்க, இங்கே வந்து தேடுறாங்க, எங்கே கடவுளை சிலுவையில் அறைந்தார்கள். வந்துட்டாங்க, இங்கே வந்துட்டாங்க. அப்புறம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த படிக்கட்டுலாம் அப்போ இல்லை. அப்போ அந்த காலத்தில் இங்கே தண்ணி இருந்திருக்கும், நல்லா உள்ளே போட்டு வச்சுருப்பாங்க. எங்கேயாச்சும் ஒரு பக்கத்தில் மூன்று சிலுவைகளை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க இந்த இடத்துல. எப்படி எந்த சிலுவை அஹ், உண்மையாக இயேசு மரித்த சிலுவை என்று நாம் கண்டுபிடிக்கிறோம்னா, இங்கே வந்து எருசலேம் நகர்.